ஐயோ அம்மா, வயிறு பசி தாங்க முடியலையே. புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த பசி புரட்டி புரட்டி எடுக்குதே. பசி வவுத்த கிள்ளுதப்பா. பேசாம கோளாறு கடையில போய் நாலு பரோட்டாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஐநூறு ரூபாய் கடன் வாங்கியோ அமைதியா விட்டுட்டேனே. இப்ப பசி தாங்க முடியலையே. அடுத்த ராத்திரியில எவன் கடையை திறந்து வச்சிருப்பான்? ஐயோ இப்ப என்ன செய்யறது? சாப்பிடாம கொள்ளாம இருந்தா நான் செத்துல போயிடுவேன். இந்த கிழவனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி கிடக்கா? இது வேணும் அது வேணும்னு வாய்க்கு ருசியை கேட்டு கேட்டு திங்க தெரியுது. ஆனா கட்டிக்கிட்டு வந்தவ கஷ்டப்படுவாளே, அவளுக்கு ஒரு வாய் சாப்பாடு ஏதாவது கொடுப்போன்னு ஒரு எண்ணம் இருக்கா பாரு இந்த கிழவனுக்கு. மத்ததெல்லாம் மட்டும் வாய்க்கிலேயே கேள்வி மட்டும் கேட்பாரு. ஆஹா, நாலு வேளை சோறு தின்னாலும் முரட்டு தீனியா திங்கிறவளாச்சே, இப்ப முடியலையே. குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு பூரி உருளைக்கிழங்குன்னு பிடிச்சதா செஞ்சு செஞ்சு திங்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு வாய் சோறு போடுறதுக்கு நாதி இல்லை. இப்படி ஒத்தையில உட்காந்து புலம்பிட்டு கிடக்கி என்னத்தை செய்ய, எல்லாம் ஏன் தலையேத்து. ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போட கையில காசு வரும். அங்கே எங்கிட்ட கடை வாங்கி அப்பப்ப சோறாக்கி தின்னுட்டு கிடக்கேன். என் கஷ்டத்துல வெளியே சொல்லிக்க முடியல. எம்மாடியோ, கவுந்தடிச்சு பார்த்தாலும் வயிறு கம்மன்னு இருக்க மாட்டேங்குதே. இதுக்கு மேல முடியாது போல இருக்கே. எந்த நேரத்துல இந்த தனலட்சுமி வாய வச்சாலோ தெரியல. இப்ப வவுத்து பசி உசுரையே போற அளவுக்கு கிள்ளுதப்பா சாமி, முடியலையே. எம்புட்டு தண்ணியை தான் குடிக்கிறதா தெரியலையே. உசுறு முக்கியமா ரோசம் முக்கியமானு பார்த்தா உசுறு தான் முக்கியம்னு தோணுது. இப்ப என்ன பண்றது? இப்படியே விட்டோம்னா ஒரேடியே மேல போய் சேர்ந்துருவோம் போல இருக்கே. ஐயோ முடியலையப்பா. நான் வேற அவ கையால செஞ்சு சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு ரோசத்துல சொல்லிவிட்டேன். ஆனா இப்ப உசுறு முக்கியமா ரோசம் முக்கியமானு பார்த்தா உசுறு தான் முக்கியம்னு தோணுதே. ஐயோ அலட்சுமி, இப்படியே அமைதியா இருந்தாலும் வச்சுக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒவ்வொரு காஞ்சி அப்புறம் காஞ்சி போன கருவாடு லட்சுமி ஆயிப்படுவேன். இப்படியே விட்டேன்னா வேலைக்காகாது, கிளம்ப வேண்டியதா. மிச்சமான பூரி உருளைக்கிழங்கு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கிறதா அவ அப்பவே சொன்னாலே. யாருக்கும் தெரியாம நைச்சா போய் அந்த ஹாட் பாக்ஸை தள்ளிட்டு வந்துட வேண்டியதா. எப்படி இருந்தாலும் அவங்க எல்லாரும் தூங்கி இருப்பாங்க. போய் யாருக்கும் தெரியாம அந்த ஹாட் பாக்ஸை தூக்கிட்டு வந்துட வேண்டியதா. நம்மளும் பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மனுஷன் வேற ஆஹா ஓஹோ அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு ரொம்ப பெருமையா வேற சொல்லிட்டு கிடந்தாரே. இதுக்கு மேல பசி வேற நம்மளால தாங்க முடியாது. பேசாம அந்த ஹாட் பாக்ஸை அள்ளிட்டு வந்துட வேண்டியதா.
இலை சின்ராசு, நீ அது நான் சொல்றதை ஒரு பியாச்சு கேளுடா. ஆ சின்ன சிறுசுக்க இப்படி வெளியே வந்து நட்டு நடு வீட்டுல ஆள்ல பாய போட்டு படுத்துக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்தீங்க. நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் கட்டுல மெத்தையில படுக்கல, நான் இங்க பாய போட்டு படுத்துக்கிறேன்.
ஐயோ அங்கிள், அதுல ஒண்ணும் வேண்டாம். இங்க பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே ஆட்டை ஆபரேஷன் பண்ணிருக்கு. தரையில பத்தி உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வேண்டாம். நீங்க போய் உள்ள படுங்க, நாங்க இங்க படுத்துக்கிறோம்.
கிளை சின்ராசு, நீ அது நான் சொல்வதே கேளுடா ஒரு நிமிஷம். எப்பா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, வெளியே படுக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்க அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே தூங்கிடுவோம் பார்த்துக்கிடுங்க. ஆ சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி உங்களால இங்க படுக்க முடியாதுப்பா. ஏன்னா இங்க காத்து அடி கூட இல்லை, சரியா காத்து வராது. அப்புறம் உங்களுக்கு தான் கச கசன்னு கஷ்டமா இருக்கும். உள்ள போய் ஃபேனை போட்டுக்கிட்டு மெத்தையில படுத்து நல்லா தூங்குங்கப்பா. ஏலே நீங்க மட்டும் என்ன காத்து காசு கொடுத்தா வாங்க போறீங்க? இங்கேயே காத்து வராம உங்களுக்கு கச கசன்னு கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் சொல்லுறேன். நான் ஒண்டி கட்ட எங்கேயாச்சும் ஒரு மூலையில ஒரு ஓரமா கூட பார்த்துக்கிட்டு உருளிட்டு கிடப்பேன். ஆஹ் உங்களுக்கு அப்படி என்னடா தலையேத்து சொல்லு பார்ப்போம். போய் உள்ள போய் படுத்து தூங்குங்களேன். நான் எங்க படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு நான் தூங்குவோம்ல.
எப்பா எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் தான் சொல்லுறல, விடுங்களேன். என்னம்ல நீ சொன்னதே சொல்லிட்டு கிடக்கே. இதுக்கு மேல நான் சொன்ன மட்டும் என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நீங்க உள்ள போயா படுக்க போறீங்க. உங்க இஷ்டம் போலயே பண்ணிக்க. உங்க ரெண்டு பேரையும் இங்க படுக்க வச்சு கஷ்டமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கே. உங்களை இப்படி கஷ்டப்படுறது நிலைமையில விட்டு விட்டு நான் மட்டும் போய் கட்டில படுக்கிறது நல்லாவா இருக்கு?
அங்கிள், எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு நாங்க சொல்லவே இல்லையே. நீங்களே எதுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்க? அதுல ஒண்ணும் இல்ல பாத்துக்கங்க.
அதுக்கு இல்ல மருமவள, சரி நான் என்னட்ட சொல்றது, நான் சொன்ன மட்டும் கேட்கவா போறீங்க? புடிச்சணும் பொண்டாடி சேர்ந்துட்டு ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. சரி, உங்களுக்கு இங்கதான் படுக்கிறது பிடிச்சிருக்குன்னா படுத்துக்குங்க. ஆனா ஒண்ணு சொல்லிவிட்டே, உள்ள எனக்கு ஒத்தையில படுக்கிறதுக்கு ஒரு மாதிரியே கிடக்கும், சரியா தூக்கமும் வராது, பயமா வர கிடக்கும். ஆனா என்னைய உள்ள போய் படு படுன்னு சொல்றீங்க. சரி, உங்க விருப்பப்படி நான் போய் படுக்குதே, நீங்க பார்த்து பத்திரமா படுத்துக்குங்க, சரிங்களா? சரிப்பா. என்னத்த சரியோ சரின்னுக்கிறீங்க, எனக்கு தான் கஷ்டமா கிடக்கு. ஒரு காத்தாடி இல்ல, ஒரு காத்து வரல. இந்த வெயில் காலத்துல வெக்கையில எப்படிதான் படுத்து தூங்குறீங்களோ தெரியல. வெளியே வேலைக்கு போற மனுஷிங்க ஆஹ் நல்லா ஒரு பேனை கீனை போட்டுக்கிட்டு நல்லா காத்தோட்டமா தூங்கினா தானே நல்லா எந்த உடம்பு அலுப்பு இல்லாம நல்லா நிம்மதியா தூங்க முடியும். ஆனா சொன்னா மட்டும் முடியாதுன்னு சொல்றீங்க.
ஐயோ அடச்சி, இந்நேரத்துக்கு ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில படுத்து உருளிட்டு நல்லா கோட்டை விட்டு தூங்கிட்டு கிடப்பாங்கன்னு பார்த்தா இப்படி குடும்பத்தோட உட்காந்துக்கிட்டு பேசிட்டு கிடக்குங்க. அட கடவுளே, இதுக்கு எப்ப தூங்குறது, நான் எப்ப சாப்பிடுறது? பசி வேற வவுத்து கிள்ளுது. ஹோட்டல் கடையும் இந்நேரத்துக்கு ஒன்றும் கிடையாது. ஏதாச்சும் இருந்தா வச்சு வாங்கி சாப்பிட்டுட்டு வவுத்து கழுவிட்டு படுக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாம கிடக்கு. இவங்களாவது படுத்து தூங்கியிருப்பாங்க, சரி போய் அதையாவது சாப்பிடலான்னு பார்த்தா உட்காந்து பேசிட்டு கிடக்குங்க. சரி கொஞ்ச நேரம் காத்திருந்து பார்ப்போம் என்னத்தை செய்யறது. இவங்க எப்ப தூங்குறது, நான் எப்ப சாப்பிடுறதுன்னு தெரியலையே. வேற வழியே இல்லை, இவங்க தூங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இல்லை சின்ராசு, இனி வர்ற காலம்லாம் வெக்க தாங்க முடியாது பாத்தீங்க. வெளியோ காத்தடிக்காது, வீட்டுக்குள்ள எத்தனை பேனை போட்டாலும் பத்தாது. ஏன்னா அப்படியேப்பட்ட காலம் பாத்துக்க. இந்த வருஷம் ஒரு சொட்டு மழை கூட வரலையே. அதனால ஏதாச்சும் ஒரு பேனுக்குன்னு வாங்கி வச்சுக்கலாம்ல. இப்படி எதுவுமே இல்லாம படுக்கிறது ரொம்ப கச்ச கச்சன்னு காத்து இல்லாம கஷ்டமா கிடக்கும்ல. சரிப்பா, இன்னும் அஞ்சு நாள் தான், அப்புறம் சம்பளம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் காசை கொண்டு போய் ஒரு காத்தாலேயே வாங்கிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா போச்சு. ம் சரிப்பா. இல்லாட்டி இப்படி செய்யல, உள்ள ரூம்ல காத்தாடி கிடக்கல, அதை கழட்டி கொண்டாந்து இங்க மாட்டிக்கிட்டு படுக்கலாம்ல. மாட்டிக்கிட்டு படுக்கிறதா? எப்படி? எங்க தலையிலையா? எப்பா நீ வேற அமைதியா இருப்பா. இங்க மாட்டுறதுக்கு எங்க இடம் எடுக்க சொல்லுங்க. வாங்கினா டேபிள் ஃபேன் தான் வாங்க முடியும். இன்னும் ஒரு அஞ்சு நாள் பொறுத்துக்கிட்டா போச்சு. அதுக்குள்ள என்னப்பா அவசரம்? சம்பளம் போட்ட உடனே ஒரு நல்ல டேபிள் ஃபேனா பார்த்து வாங்கி வச்சுக்கிறேன். ஹம் சரிப்பா சரி. நான் வேற பேசி உங்களுக்கு வேற தொந்தரவு கொடுக்குறேன். ரொம்ப நேரமா உட்காந்து பேசிட்டு இல்லாம சட்டு புட்டுன்னு படுத்து தூங்குங்க சரியா? ரொம்ப புழுக்கமா இருந்துச்சுன்னா உள்ள வந்து படுத்துக்கோங்க. அப்பா நான் வந்து வெளியே படுத்துக்கிறேன். ஆ சரிப்பா, எங்களை பத்தி நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க போய் படுத்து தூங்குங்க போங்க. என்னத்து தூங்குறது, மனசெல்லாம் ஒரே கஷ்டமா கிடக்கு. என் மகனும் மருமகளும் இப்படி காத்தாடி கூட இல்லாம இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்காங்க. நான் மட்டும் கட்டில் மெத்தையில போட்டுக்கிட்டு காத்தாடியை போட்டுக்கிட்டு எப்படி தூங்குறது? தூக்கமா வந்த மாதிரியா?
ஐயோ அங்கிள்.
ஆ என்னம்மா என்னாச்சு?
ஐயோ அங்கிள் பதறாதீங்க பதறாதீங்க, ஒன்றும் இல்லை. அப்படியே நீங்க பூரி ரொம்ப பிடிச்சிருக்கு, புச்சு புச்சுன்னு சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்களா, அதனால எக்ஸ்ட்ரா பூரியை சுட்டு ஹாட் பாக்ஸ்ல தான் போட்டு வச்சிருக்கேன். நல்லா சூடாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா எடுத்து வைக்கவா, சாப்பிட்றீங்களா?
ஓ, அதுக்குதான் கூப்பிட்டியம்மா? நான் கூட என்னமோ எதுவும் பயந்துல போயிட்டேன். என்னதான் நமக்கு பிடிக்குன்றதுனாலும் என்ன பொருளாச்சே, ஒரு இடம் சாப்பிட்டு அப்புறம் உடம்புக்கு ஏதாச்சும் ஆயிட்டு போகுது. ஏற்கனவே அளவுக்கு மீறி சாப்பிட்டேன், அதனால வேண்டாம்மா, நீங்க வேணா எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
ம் சரிங்க அங்கிள், நீங்க போய் படுத்துக்கங்க. அதுக்கு தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்னங்க நீங்க சாப்பிட்றீங்களா?
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கும் வேண்டாம். வவுறு புல்லா இருக்கு, வேணும்னா அப்படியே இருக்கட்டும். காலையில நல்லா இருந்துச்சுன்னா ஆபீஸுக்கு போகும்போது காலையில சாப்பிட்டுட்டு போயிடுறேன். நல்லா இல்லைன்னா மாட்டு தொட்டியில எடுத்து போட்டுரு.
சரிங்க. என்னங்க காத்தே வரல, நான் ஏதாச்சும் அட்டை எடுத்துட்டு வருவா, விசிறி விடுதே, நீங்க அப்படியே படுத்து தூங்குறீங்களா? காலையில வேலைக்கு வேற போகணும்ல, வெக்கையில சரியா தூக்கம் கூட வராது.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் வெளியே வேலை போறேன், நீ வீட்டுல வேலை செய்யற. அதுக்கு மொத்தம் நம்ம ரெண்டு பேருமே வேலை செஞ்சுட்டு தானே கிடக்கும். என்ன மாட்டி நானும் அட்டையை கொண்டாந்து விசிறேன், நீ வந்து தூங்கு. ஏன்னா நீ தான் வீட்டு வேலையும் செய்கிற, கடை வேலையும் செய்கிற, உனக்கு தான் கஷ்டம் ரொம்ப அதிகம்.
அப்படி இல்லை ஒன்றும் இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா காலையில போய் சாயங்காலம் வரைக்கும் வெயில்ல அலைஞ்சி திரிஞ்சு வேலை செய்யறது நீங்க தேன். அப்படின்னா முதல்ல உங்களுக்கு நீங்க தான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆட நாசமா போன எடுபட்ட பவைகளா, இன்னும் இன்னைக்கு தூக்கல. மற்ற நேரம்லாம் மட்டும் பாரு, நல்லா எட்டு மணி ஏழு மணிக்கெல்லாம் கொரட்டை அடிச்சு தூங்க வைங்க. இன்னைக்கு பத்து பதினோரு மணி ஆகுது, இன்னும் உட்காந்து பேசிட்டு கிடக்குங்களே கடவுளே.
சரி விடு சின்ன பொண்ணு, இன்னும் அஞ்சு நாள் தான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கண்ணே.
அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. எங்க ஆச்சி வீட்டுல என்ன நாலு அப்புறமா ஏசியை போட்டுக்கிட்டா நாங்கள் படுத்துட்டு கிடந்தோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு காத்தாடி வச்சுக்கிட்டு எங்க ஆச்சி காலுக்கும் என் தலைக்கும் வரும் காத்து, அவ்வளோதியா. அது அப்படிதான் நாங்களாம் தூங்கணுமே.
நீ வேற சின்ன பொண்ணு, அந்த காலத்துல எப்படி தேன் கரண்ட் இல்லாம கடந்தாங்களோ நினைச்சு பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு சின்ன லைட் வெளிச்சம் இல்லைன்னா கூட நமக்கெல்லாம் ஒரு வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது. அப்பெல்லாம் ஒரே ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்துட்டு கிடப்பாங்க. ஒரு புழு பூச்சி வந்தா கூட தெரியாது ராத்திரியில, அப்படி தூங்குவாங்க அந்த காலம். இப்ப அப்படியா கரண்ட் போனாலே கச்ச கச்சன கடுக்கு, தூக்கமே வர மாட்டேங்குது. எவன்டா கரண்ட் ஆஃப் பண்ணதுன்னு சொல்லி அதை கரண்ட் ஆஃப் பண்ணவன வேற சபிக்கிறோம் வேற. இந்த இலை விட்டு கரண்ட் எப்படா வரும்னு நாம வேற திட்டிக்கிட்டே கிடக்கும் கரண்ட் வர்ற வரைக்கும்.
காலம் மாறுது இல்லைங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இந்தா இப்பவே நம்ம காலமே இப்படி இருக்கு, இன்னும் நம்ம பிள்ளைகளா வளர்ந்து அவங்க பிள்ளைகளா வர காலத்துல இன்னும் எப்படி இருக்குமோ தெரியல.
நீ சொல்றதும் சரிதான் சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, ஏற்கனவே பதினோரு மணி ஆகி போச்சு. இப்படியே விட்டா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே கடந்தா அப்புறம் ரெண்டு மணி மூணு மணி கூட ஆயிடும் பாத்துக்க. காலையில கண்ணு முடிக்கணும்னா நேரத்தோட நீ வேற கடைக்கு போகணும், நானும் ஆபீஸுக்கு கிளம்பி போகணும். சரி கண்ணை மூடிக்கிட்டு படுப்போம், தூக்கம் வந்தா தூங்குவோம், இல்லாட்டி கம்முன்னு இருப்போம். அது ஆட்டோமேட்டிக்கா அப்படியே தூக்கம் வந்துடும்.
சரிங்க. என்னங்க பெட்ஷீட் வேணுமா?
ஏற்கனவே வெக்கையா இருக்கு, இதுல வேற புல்லா போய்த்துக்கிட்டா இன்னும் வேர்வையா ஊத்து சின்ன பொண்ணு. எனக்கு எதுவும் வேண்டாம்.
சும்மா கால் மேல போட்டு விடுங்க, கொசு வந்து கடிக்கும்ல.
ஆனா உண்மையிலே காத்து இல்லாம ரொம்ப கச கசன்னு கிடக்குல.
அதுக்கு என்னங்க பண்றது, கண்ணை மூடிட்டு தூக்குங்க, காலையில வேலைக்கு போகணும்ல.
பாவ பிள்ளைங்க இப்படி காத்து வசதி இல்லாம இப்படி நடு வீட்டுல படுத்துட்டு கஷ்டப்படுதுங்க. இது பாக்கையில எனக்கு இல்ல கஷ்டமா கிடக்கு. எப்பா நீங்க இன்னும் பாப்பா கிளம்பாம இங்க நின்னுட்டு கிடக்கீங்க?
இல்லப்பா, கதவெல்லாம் ஒழுங்கா அடைச்சிருக்கான்னு பாக்கலான்ட்டு வந்தேன். ஏய், நீங்க தூங்குங்க. இந்த அப்பாவுக்கு நினைப்பு பூரா நம்ம மேலேயும் கிடக்கும். இவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் பாக்கேன், நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு இவர் நினைக்கிறாரு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அடேங்கப்பா, காத்து இல்லாம கச்ச கச்சன்னு கிடக்குன்னு சொன்னா இப்ப கொரட்டை சத்தத்தை பாரு. அதுக்குள்ள தூங்கிட்டா போல. வீட்டுல வேலை செய்யற அலுப்பு, அத சீக்கிரமா தூங்கிட்டா. சரி நம்மளும் தூங்குவோம். கண்ணை மூடிட்டு படுத்தா கண்டிப்பா தூக்கம் தானா வந்துரும்.
அப்பாடியோ, ஒரு வழியா தூங்கி முடிச்சிட்டாங்கப்பா சாமி. எவ்வளவு நேரம் உட்காந்து விடிய விடிய கதை பேசிட்டு கிடப்பாங்க போலயே. சொந்த வீட்டுல இப்படி ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு கூட பதுங்கி பதுங்கி திங்க வேண்டியதா கிடக்கு. சரி சரி, பசி தாங்க முடியாது. இவங்க நைஸா தூங்கட்டும், நம்ம நைஸா போய் தூக்கிட்டு வந்துருவோம். அப்பாடியோ, ஒரு வழியா இந்த ஹாட் பாக்ஸை தேடி கண்டுபிடிச்சு கொண்டாந்துட்டோம். பாவி மாவன் அலுமாரியில துணியை மடிச்சு வைக்கிற மாதிரி இந்த ஹாட் பாக்ஸை கொண்டு போய் அங்க சொறி வச்சிருக்கான். நல்ல வேலை, எப்படியே நம்ம கண்ணுல பட்டுருச்சு. நிம்மதியா ஒரு வாய் சோறு திங்க முடியுதா? இவங்களுக்கு பயந்து பயந்தே திங்க வேண்டியதா கிடக்கு. எல்லாம் என் கால் கொடுமை. சரி சரி, பவர் பச்சிக்கிட்டு முதல்ல சாப்பிடுவோம், மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கிடுவோம். நல்ல வாசனையத்தையும் கிடக்கு. அப்படியே எங்க அப்பா என்ன டேஸ்டா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. என் புடிச்சு சொன்ன மாதிரி நல்லா புடிச்சு புடிச்சுன்னு சூப்பர் பூரி, அதுவும் டேஸ்ட் அருமையா இருக்கே. ஓசியில திருடி சாப்பிட்டா இன்னும் ருசியா இருக்கும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் போல இருக்கு. இன்னும் அருமையா இருக்கப்ப டேஸ்ட். நல்ல வேலை, சூடு ஆறி போயிருந்தா நாரி போயிருக்கும். நல்லா ஹாட் பாக்ஸ்ல போட்டு சூடு ஆறாம அப்படியே சூப்பரா இருக்கு. அப்படியே எங்க அப்பா பசியில எத்தனை பூரி உள்ள போகுதுன்னு தெரியலையே. திங்க திங்க தின்னுட்டே கிடக்கலாம் போல இருக்கே. அடாடாடா, பசி எடுத்து சாப்பிட்டாத்தியா சாப்பாடோட அருமை தெரியலன்னு சொல்லுவாங்க, அது சரியா தான் இருக்கு போல இருக்கே. சாப்பாடு நல்லா தான் இருக்கு. இந்த ஆட்டுக்காரி நல்லா தான் சமைக்கிறான். ஒரு விதத்துல நாமளும் உண்மையை சொல்லலாம், தப்பில்லை தப்பில்லை. நல்ல வேலை, நாம சாப்பாடு கொண்டு வரும்போது யாரும் பார்க்கல. பாத்திருந்தா மான மரியாதையில பறி போயிருக்கோம். எப்படி கொண்டு வந்தோமோ அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த ஹாட் பாக்ஸை அப்படியே கொண்டு போய் அலமாரியில சொருகிட்டு வந்துடணும். விடியறதுக்குள்ள இதை எப்படியாச்சும் அவங்க வீட்டுல சேர்த்துடணும். இல்லாட்டி ஏன் மான மரியாதை போயிடுமே. இவன் சமைச்சிட்டு நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சவால் விட்டேன். இப்ப மட்டும் நான் சாப்பிட்ட விஷயம் அவங்க தெரிஞ்சிச்சு சரியான கேள்வி கேட்பாளுகோ.
என்னங்க என்னங்க,
ஓ, என்ன சின்ன பொண்ணு?
ஏதோ பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்குற மாதிரியே இருக்குங்க. என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வரீங்களா? எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
பாத்திரமா? அதுல ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு. எதையாச்சும் பூனை கீனை வந்து உருட்டிட்டு கிடக்கும். பயப்படாத, பத்து தூங்கு சின்ன பொண்ணு. எனக்கே இப்பதான் நல்ல தூக்கம் வருது. என்னையெல்லாம் எந்திரிச்சு போக சொன்னது, நானும் போக மாட்டேன்.
பூனையா வந்திருக்கும்னு சொல்றீங்க? ஓ சரி.
சரோஜா, சரோஜா,
என்ன?
கேட்டி, இப்ப எதுக்கு அர்த்த ராத்திரில இப்படி கத்திட்டு கிடக்க? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க காதுல விழுந்தா அப்புறம் என்ன நினைப்பாங்க? மான மரியாதை எல்லாம் போயிடும். ஏன்டி இப்படி கத்திட்டு கிடக்க?
ஓஹோ, உங்களுக்கு மான மரியாதை வேற இருக்கோ? நீங்க பண்ற காரியத்துல அந்த மான மரியாதைலாம் எப்பயோ காணாம போயிடுச்சு.
அப்படி என்ன நான் பண்ணிவிட்டேன்? ஏதோ கொஞ்சம் அப்பப்போ லைட்டா சரக்கு அடிச்சேன், அது தப்பா?
சரக்கு சாப்பிடுறது தப்பு இல்ல. சொந்தமா காய்ச்சியில சம்பாரிச்சு வீட்டுக்கு செலவு போக அதுக்கப்புறமாட்டிக்கு தனக்கு ஏதாச்சும் வேணும்னா எடுத்து வச்சுக்கலாம். ஆனா வேலைக்கும் போறதில்ல, வீட்டுல இருக்கிற பொருளை வித்து வித்து சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு பேரு என்னவா சொல்லுங்க பாப்பா. ஆமா, என் கம்பல் எப்போ வரும்?
ஆ வரும்போது வரும்.
அதுக்கு என்ன கை காலை முளைச்சிருக்கு, கடையில இருந்து நேரா கிளம்பி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு காசு கொடுத்தா தானே திருப்பி வரும்.
தெரியுதுல்ல, அப்படி என்ன கேட்டுக்கிட்டு காசு கொடு, போய் கடையில மூட்டிட்டு வாங்கிட்டு வரேன்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என் காதுல போட்டிருந்தே தங்கம்னு சொல்லி கொடுத்து அந்த ஒரு கம்பல் தான் கிடந்துச்சு. அதையும் ஆட்டியை போட்டு அடகு கடையில வச்சாச்சு. அதை திருப்பி கொடுக்க சொன்னா அதுக்கும் நான் தான் பணம் கொடுக்கணும். அப்ப நீங்க உங்க சொந்த செலவுல ஒண்ணுமே பண்ணிக்க மாட்டீங்க. நானே பூக்கடை வியாபாரம் போட்டு எப்படி ஐம்பது நூறுன்னு சம்பாரிச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு இப்ப எல்லாம் சரியா போயிடுது. சரக்கு சாப்பிட்றதுக்கு காசு வேணும் காசு வேணும்னு அதையும் எடுத்துட்டு போயிடுறீங்க. உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி பண்றதுனாலே உங்க ஜேம்ஸ் எனக்கு சுத்தமாவே பிடிக்க மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பார்த்த ஜேம்ஸ் வேற, இப்ப இருக்கிற ஜேம்ஸ் வேற. ஏன் இப்படி இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்காக இந்த ஆம்பளைங்க ஒரு சில பேர் இப்படி மாறி போயிருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் காதலிக்கிற பொண்ணு கண்ணு கருத்துமா பாத்துக்கிறீங்க. அதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்கள கண்டுக்கவே மாட்டீங்க. சொல்லுங்க, அது ஏன்னு எனக்கும் சொல்லுங்க.
அது அது வந்து
நான் சொல்லவா ஏன் நீ என்னதான் காதலிச்சாலும் நாங்க உங்களுக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருள். அதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சொந்தமான பொருள் ஆயிடும்ல. அதனாலக்கே நீங்களும் அனாவசியமா அப்படியே இருக்கீங்க. கொஞ்சமாவது ஒரு அக்கறை எடுத்து எதுவுமே எடுத்து செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆமா தானே?
அத நீயே சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
இங்க பாருங்க ஜேம்ஸ், எனக்கு ஓரளவுக்கு தான் பொறுமையா இருக்க பாத்துக்கிடுங்க. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உங்க கூட வா சேர்ந்து வாழணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. சும்மா இதே மாதிரி பேசிட்டு கண்டிங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நான் கிளம்பி எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவேன்.
ஓஹோ, நானும் வேற வழி இல்லாம இங்க இருக்க நினைச்சியோ? எனக்கும் அப்பா அம்மா குடும்பம் சொந்த பந்தம் எல்லாம் கிடக்கு. எல்லாரும் விட்டுட்டு உன் கூட சேர்ந்து வந்த மாதிரி நீ தான் வேணும்னே உன் கூட சேர்ந்து வாழலான்னு வந்தேன். ஆனா ஏன் தான் இப்படி தினம் தினம் பேசி பேசி சாக்கடிக்கிறியோ தெரியல. நீ கூட என்னவா நல்லாவே மாறிட்ட. கல்யாணத்துக்கு முன்னாடி அதிகமா பேசாம அமைதியா இருந்தேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நெய்ய நெய்ய நெய்யன்னு பேசிக்கிட்டே எல்லாம் கிடக்க. சை, நீ பேசத்தே என்னால சத்தியமே கேட்கவே முடியல. என்னமோ ஆம்பளைங்க மாறிட்டாங்கன்னு சொல்லுதியே, கல்யாணத்துக்கு அப்புறம் பொம்பளைங்களும் மாறிடுறீங்க. முதல்ல உங்க மேல இருக்கிற தப்ப சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஆம்பளைங்களும் சொல்லுவீங்க. இந்த வீட்டுல நிம்மதியே இல்ல, பகலும் நிம்மதி இல்ல, ராத்திரியும் நிம்மதி இல்ல. அர்த்த ராத்திரில இப்படி சண்டை போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு திரியிறேன். என் கஷ்டம்லாம் எந்த ஆம்பளைக்கும் வரக்கூடாது.
அதெல்லாம் பொண்டாட்டிய பொறுப்பா பாத்துக்கிறான் பாரு, அவன் சந்தோஷமா இருப்பான். பொறுப்பு இல்லாம வெட்டிய ஊதாத்தரமா சுத்திட்டு சரக்கு அடிச்சுட்டு கிடக்குற உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போங்க. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு ஆத்திரமா வருது. ஒழுங்கா ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சு வீட்டு செலவை பாத்துக்கிடுங்க. அதுதான் புருஷ லட்சணம். முதல்ல அடகு வச்சு என் கம்பளை திருப்பி கொடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நான் எல்லாத்துக்கும் பொறுமையா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன். போறத பாரு, அப்ப கூட சரி சீக்கிரமா வேலைக்கு போறேன்னு ஒரு வார்த்தை வாயில வர மாட்டேங்குது. இந்த ஜேம்ஸ் என்னதான் செய்யறது? முப்பது வருஷமா வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு தருதலே இருந்தவர் இவரை கல்யாணம் ஆகி மூணு மாசத்துல எப்படி திருத்த முடியும்? யாரு கேட்டாலும் நீதான் உன் புருஷனை திருத்தணும், நீதான் உன் புருஷனை திருத்தணும்னு சொல்றதுங்க. இந்த இவரை பெத்த அவங்க அம்மா வழியே முப்பது வருஷமா திருத்த முடியல. இதுல கல்யாணம் ஆகி வந்த மூணு மாசத்துல நான் எப்படி திருத்த முடியும்? எனக்கு வர ஆத்திரத்துக்கு எங்க அம்மா கூட சேர்ந்து நானும் காய்ச்சி ராமேஸ்வரம்னு எங்கேயாவது கிளம்பி போயிருக்கலாம் போல. சீ.